ஏம்பல் முத்தையா சுவாமி கோவில் மாசிமகம் திருவிழாவை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல் முத்தையா சுவாமி கோவில் மாசிமகம் திருவிழாவை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு என 3 பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, தஞ்சை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. மாட்டு வண்டி ஜோடிகள் 4 கால் பாய்ச்சலில் போட்டி போட்டுக்கொண்டு துள்ளி குதித்து ஒன்றையொன்று முந்தி சென்றது. பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாகவும் அமைந்தது. போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் கைதட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரூபாய் 3,10,000 ரொக்க பரிசும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு பரிசாக வெள்ளி தார்கம்பு மற்றும் டிவி, மிக்சி போன்றவைகளும் வழங்கினர். ஏம்பல் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
மெதுவா மெதுவா. அது மூக்கனாயிரம் அதிர் வந்துருச்சு. மெதுவா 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 மெதுவா. ஏய் மெதுவா போனேன். ஏய் ஏய் போச்சுடா.
போச்சியா கொண்டுச்சியா மாடு?
இல்ல இல்ல, நின்றுச்சு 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 நின்றுச்சு. ஆஹா, போடு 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 போடு. நின்றுச்சு நின்றுச்சு, போட்டு போடு. இந்த அவர் பாலசுந்தரம் ஓட்டினது. போடு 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 போடு. இங்கிட்டு வேணே, இந்த ஈரமணி இங்கிட்டு வேணே, ஃபுல்லாக வேணே.
அண்ணே கேட்டேன், பக்கத்துல இருந்து ஏத்தல
பிரபஞ்ச நம்பலம்
பக்கத்துல.
பந்திரெட்டான் வயல் கணேசன் சேர்வை நினைவாக தேவாரம் சகாயம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கோட்டை பொறி முத்து வீரப்பன் சேர்வை.
யாரியா காரை கொடுத்துட்டு வரையா?
மொதல் மாடு கிட்டே போதானே? மொதல் மாடு கிட்டே போகுது.
இங்கே போகுது.
சரி சரி.
மூன்றாவதாக அரிமளம் சின்னராசு சேர்வை.
மொதல் மாடு கேட்டோம்னா பிரச்சனை தான். விடுவோமா? லைட்டாக இறங்கின்னு போடுறீங்களா? இந்த மூணை விட்டு லைட்டை காட்டிட்டு மட்டும் வந்துடும் ஒரே நேரம்.